வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் HARISH INFO TAMIL channel. இன்னும் கொஞ்ச நாள்ல 2026 பிறக்கப் போகுது. கூடவே நம்ம தமிழர்களின் திருநாளான பொங்கல் பண்டிகையும் நெருங்கிக்கிட்டு இருக்கு. இந்த நேரத்துல தமிழ்நாட்டு மக்கள் எல்லோருடைய எதிர்பார்ப்பும் கண்டிப்பா நம்ம தமிழக அரசு கொடுக்க போற பொங்கல் பரிசு தொகுப்பு மேலதான் இருக்கும். போன வருஷம் போலவே இந்த வருஷமும் பொங்கல் பரிசு கிடைக்குமா? பணமா கொடுப்பாங்களா, இல்ல பொருட்கள் மட்டும்தானா? குறிப்பா போன முறை மாதிரி 1000 ரூபாய் கிடைக்குமா, இல்ல 2000 ரூபாயா உயர்த்தி தருவாங்களான்னு பல கேள்விகள் மக்கள்கிட்ட இருக்கு. அத பத்தின சில முக்கிய தகவல்களைத்தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். வழக்கம் போல இந்த வருஷமும் பொங்கல் வைப்பதற்கு தேவையான பச்சரிசி மற்றும் சர்க்கரை தலா 1 கிலோ கண்டிப்பா வழங்கப்படும்னு எதிர்பார்க்கப்படுது. இது கூடவே முந்திரி, திராட்சை, ஏலக்காய் அடங்கிய தொகுப்பும் இருக்க வாய்ப்பிருக்கு. ஏன்னா சாமானிய மக்களும் சிறப்பா பொங்கல் கொண்டாடணுங்கிறது தான் அரசோட நோக்கம். அடுத்து எல்லாரும் ஆவலா கேட்கிற கேள்வி, கரும்பு உண்டா? போன சில வருடங்களுக்கு முன்னாடி கரும்பு வழங்குவதில் சில சிக்கல்கள் இருந்துச்சு. ஆனா விவசாயிகளோட கோரிக்கையை ஏற்று இந்த முறை கண்டிப்பா ஒரு முழு கரும்பு பரிசு தொகுப்போட வழங்கப்படும்னு நம்பத்தகுந்த வட்டாரங்கள்ல இருந்து செய்திகள் வருது. இது விவசாயிகளுக்கும் மகிழ்ச்சி, மக்களுக்கும் மகிழ்ச்சி. சரி, ரொக்க பணம் எவ்வளோ? இதுதான் இப்போதைக்கு முக்கியமான கேள்வி. கடந்த முறை தகுதி வாய்ந்த அரிசி அட்டைதாரர்களுக்கு 1000 ரூபாய் வழங்கப்பட்டுச்சு. இந்த முறையும் அதே 1000 ரூபாய் வழங்கப்பட அதிக வாய்ப்பு இருக்கு. ஆனா சில அரசியல் கட்சிகள் மற்றும் கோரிக்கைகள் மூலமா இதை 2000 ரூபாயா உயர்த்தி வழங்கணும்னு கேட்டுக்கிட்டு வர்றாங்க. அரசு நிதிநிலைய பொறுத்து முதலமைச்சர் இதுல ஒரு நல்ல முடிவை எடுப்பாருன்னு நாம நம்பலாம். யாரெல்லாம் இதுக்கு தகுதியானவங்க? வழக்கமா அரிசி அட்டை வைத்திருப்பவர்கள் மற்றும் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் இலங்கை தமிழர்களுக்கு இந்த பரிசு கண்டிப்பா கிடைக்கும். சர்க்கரை அட்டை மற்றும் பொருளில்லா அட்டை வைத்திருப்பவர்களுக்கு இது கிடைக்குமாங்கிறது அரசாணை வெளியானதுக்கு அப்புறம்தான் உறுதியா தெரியும். கூட்ட நெரிசலை தவிர்க்க வழக்கம் போல பொங்கலுக்கு 10 நாட்களுக்கு முன்னாடியே வீடு வீடா வந்து டோக்கன் விநியோகம் செய்வாங்க. அந்த டோக்கன்ல இருக்கிற தேதி மற்றும் நேரத்துல போய் நாம பொருட்களை வாங்கிக்கலாம். இதனால நீண்ட நேரம் வரிசையில் நிக்க வேண்டிய அவசியம் இருக்காது. சோ நண்பர்களே, டிசம்பர் கடைசி வாரத்திலேயோ அல்லது ஜனவரி முதல் வாரத்திலேயோ நம்ம முதலமைச்சர் இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிடுவார். அப்போதான் பணம் எவ்வளவு, என்னென்ன பொருட்கள்னு நமக்கு 100% உறுதியா தெரியும். அறிவிப்பு வந்த உடனே நம்ம சேனல்ல நான் உடனே அப்டேட் பண்றேன். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது போல அரசு திட்டங்கள் பத்தி உடனுக்குடன் தெரிஞ்சிக்க நம்ம HARISH INFO TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.